முதலமைச்சர் MK Stalin தலைமையில் வருகின்ற 13ஆம் தேதி அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கின்றது. முழு விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, விவரங்கள் என்ன?
வருகின்ற 13ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் காலை 11 மணி அளவில் தலைமைச் செயலகத்தில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் ஏற்கனவே ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் உலக முதலீடு நிறுவனங்களுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது. இதைத் தொடர்ந்து பல்வேறு தொழில் நிறுவனங்களும் தற்போது புரிந்துணர்வு போடப்பட்டுள்ளது. இந்த திட்டங்களுக்கான அந்த ஒப்புதலுக்கான அந்த இதுவும் அமைச்சரவை கூட்டத்தில் நடைபெறும். இது மட்டுமல்லாமல் புதிய திட்டங்கள் குறித்தும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா பயணம் மேற்கொள்வதை அடுத்து அதற்கு முன்பாக உலக முதலீட்டாளருடன் செய்யப்பட்ட அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் குறித்தும் புதிதாக வந்துள்ள அந்த நிறுவனங்களுடைய முதலீடுகள் குறித்தும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்பந்தங்கள் ஒப்புதல் அளிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் குறித்தும் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்படும். இது மட்டுமல்லாமல் பல்வேறு திட்டங்கள் புதிதாக தமிழகத்தில் கொண்டு வரக்கூடிய பல்வேறு திட்டங்கள் குறித்தும் இது ஒப்புதல் அளிக்கக்கூடிய ஒரு அமைச்சரவை கூட்டமாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. வருகின்ற 13ஆம் தேதி முதலமைச்சர் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கிறது காலை 11 மணி அளவில்.
சென்னை தலைமைச் செயலகத்தில் வருகின்ற 13ஆம் தேதி முதலமைச்சர் MK Stalin தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கின்றது. தகவல்களுக்கு நன்றி தீபா.